இன்பத்துப்பால் கண் விதுப்பு அழிதல் 118வது அதிகாரம். அதில் ஒரு மூணாவது குறள். கதுமென தாம் நோக்கி தாமே கலுழும் இது நகத்தக்கது உடைத்து அப்படின்னு சொல்கிறார். அதுவே போய் அவசரப்பட்டு இவளோட காதலரை பார்க்குது, பார்த்து விரும்புறதுக்கு வழி வகுக்குது. கண் காமிக்கிறத, கண் சொல்கிறத, அந்த பொறிகளின் வழி மனம் பயப்படும் இல்லையா? அப்போ அந்த பொறிகள் என்ன பண்ணுச்சு, அவனை காமிச்சிது, இவனை பாருன்னுச்சு, விரும்புன்னுச்சு. அப்போ என்ன பண்ணுச்சு, இந்த கண்ணு தானே காரணம். அதுவே போச்சு, பார்த்துது, விருப்பத்தை உண்டாக்குச்சு. இப்போ அவர் காணும். இது தலைவன் தலைவி கூற்றாக சொல்லக்கூடியது. முதல்ல பார்த்தா விரும்பினா, இப்போது அந்த எண்ணம் மனசுலேயே இருந்துகிட்ருக்கு, அவனை காணோம் அப்படின்னு வருந்துறா. அப்போ வருந்துறப்போ அந்த கண்ணை திட்டுறா. அவ மேலே எந்த தப்பும் இல்லையா, அவளுக்கு அதில் ஏதோ விருப்பம் இல்லாத மாதிரி இந்த கண்ணு மேலே குற்றம் சொல்கிறா. கதும் என தாம் நோக்கி தாமே கலுழும் இது நகத்தக்கது உடைத்து. இந்த கண்கள் இருக்கே, அதுவே போச்சு, அதுவே பார்த்துது, ஆசையை உண்டாக்குச்சு, எல்லாம் பண்ணுச்சு. இப்போது இது அவரை காணோம் அப்படின்னு சொல்லி அழுவுது, வருத்தப்படுது. இது ரொம்ப வேடிக்கை இல்லை, இதுவே போகுமா, இதுவே பார்க்குமா, இதுவே காணோன்னு கஷ்டப்பட்டு அழுவுமா. என்ன கண்ணு இது, தன்னிஷ்டத்துக்கு பண்ணுதே அப்படின்னு சொல்கிற. வெறும் கண்ணுக்கு இந்த உணர்வுகள் உண்டா? இது அதாவது இந்த இன்பத்துப்பாலுக்கும் மேற்பட்டது இல்லையா? இந்த பொறிகள் வழி மனசை எப்படி ஆட்டி படைக்குது. அது வாலிப பருவத்தில் இது இயற்கை, இது இல்லைன்னா தான் குற்றம். இது இருக்கும், இருக்க வேண்டிய ஒரு உணர்வு. அந்தந்த பருவத்தில் அந்தந்த உணர்வுகள் தானே வரும். அப்போ இந்த பருவத்தில் தானே வரக்கூடிய உணர்வு. இந்த உணர்வின் மேலே நான் குற்றம் சொல்லலை. இந்த பொறிகளால் அந்த பொண்ணு எவ்வளவு அவஸ்தைப்படுறான்னு பாருங்கள். இதைத்தான் பெரியவங்களாம் என்ன சொல்கிறாங்க, பொறிகள் வழி போகாதே, அது பேச்சை கேட்காதே அப்படின்றாங்க. இந்த வயசில் கேட்காம இருக்க முடியுமா? அது கேட்கத்தான் செய்யும், மனசு அதை தேடும். ஆனால் இவ எப்படி சொல்கிறா, அது ஒரு வருத்தமாக, இந்த கண்ணு அன்னைக்கு போச்சு, பார்த்துது, விருப்பத்தை உண்டாக்குச்சு, இன்றைக்கி என்னவோ காணோன்னு அழுவுது கஷ்டப்பட்டு. இது என்ன இது, ஏன் இது ரொம்ப காமெடியாக இருக்கே, அன்னைக்கு பார்க்க சொன்னது யார், இன்றைக்கி அழ சொன்னது யார் அப்படின்னு சொல்லி தலைவி வருத்தப்படுற மாதிரி, அதான் கண் மேலே சொல்கிறாளா.